உந்தனின் சாட்சியை வாழ உள்ளத்தில் வெகு நாளாய் ஆசை. உம்மிடம் வந்தே உள்ளத்தை தந்தே சாட்சியாய் வாழ்ந்திடுவே. உம்மிடம் வந்தே உள்ளத்தை தந்தே சாட்சியாய் வாழ்ந்திடுவே. ஏசையா ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் 103ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. கிருபையும் இரக்கமும் இந்த இரண்டு வார்த்தைகளும் ஒரே உணர்வு போன்று காணப்பட்டாலும் இவைகள் ரெண்டும் வேறாயிருக்கிறது. இந்த ரெண்டு உணர்வுகளும் மனுஷனுடைய மெதுவான இருதயத்தின் நிமித்தம் வெளிப்படக்கூடிய உணர்வுகளாயிருக்கிறது. இந்த உணர்வுகள் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடும். வார்த்தை உபயோகத்தில் கிருபை காண்பிக்கக்கூடிய ஒன்றாயிருக்கிறது. இரக்கம் செய்யப்படக்கூடிய காரியத்தின் உணர்வாயிருக்கிறது. கிருபை கிரியையினாலே காண்பிக்கப்படும், இரக்கம் உள்ளான மனதிலிருந்து வரக்கூடியதாயிருக்கிறது. ஏழ்மை, தரித்திரம் உள்ள மனுஷனின் பயங்கரமான துக்கம், கஷ்டம் இப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து வெளியிலே எடுக்கும்படி செய்யப்படக்கூடிய சகாயம் அர்த்தம் கிருபை. ஊனமுள்ளவர்கள், பலனற்றவர்கள், காயமடைந்திருக்கிறவர்கள், பசி உள்ள பிச்சைக்காரர்கள், அவர்களை பார்த்து ஒருவேளை ஆகாரம் கொடுப்பதற்கு அல்லது பணம் கொடுத்து உதவி செய்கிறவர்கள், அதன் அர்த்தம் என்னவென்றால் கிருபை காண்பிப்பது. தன் மனசுக்குள்ளிருந்து வருகிற எழுப்புதலினாலே சுய ஞானத்தோடு செய்யப்படக்கூடிய காரியமானது இரக்கம் எனப்படும். தாயினிடத்திலிருந்து பிரிந்து அழுது கொண்டிருக்கிற ஒரு சின்ன பிள்ளையை ஒரு ஸ்திரீயானவள் தன் மார்போடு அணைத்து கொள்ளும்போது, இன்னும் பால் கொடுக்கும்போது அது அவளுடைய இரக்கமாயிருக்கிறது. இரக்கத்திற்கு அர்த்தம் என்னவென்றால் கஷ்டத்தின் மத்தியில் காணப்படக்கூடிய ஒரு ஜீவனுக்கு இரக்கம் காண்பித்து அவர்கள் கஷ்டத்தை தம் கஷ்டமாக நினைக்கக்கூடிய ஒன்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொன்னார். எரிகோவை நோக்கி போய்க் கொண்டிருக்கிற ஒரு மனுஷனை வழியில் உள்ளதான கொள்ளையர்கள் கொள்ளையடித்தார்கள். அவர்கள் அவனை மிகவும் அடித்தார்கள். இன்னும் குற்றுயிராய் அவனை விட்டு போனார்கள். அதே வழியே போய்க் கொண்டிருந்த ஒரு லேவியானவன், இன்னொரு பரிசியானவன் அவனை கண்டு வழி விலகி போனார்கள். கொஞ்ச நேரத்திற்கு அப்புறம் ஒரு சமாரியன் அதே வழியிலே வந்தான். அந்த குற்றுயிராய் கிடந்த மனிதனை பார்த்து இரக்கம் கொண்டான். அவன் பக்கமாய் அவன் வந்து அவன் காயங்களின் மேல் எண்ணெய் பூசி திராட்சரசம் வார்த்து கட்டு போட்டான். இன்னும் தன் வாகனத்தின் மேல் ஏற்றி அவனை சத்திரத்திலே கொண்டு சேர்த்து அவனுக்கு அவன் ஊழியம் செய்தான். தன்னிடத்தில் இருந்த 2 பணத்தை எடுத்து சத்திரத்தின் எஜமானுக்கு கொடுத்து, அவனை பார்த்து கொள்ளும்படி விண்ணப்பித்தான். இந்த சமாரியனுக்கு குற்றுயிராய் கிடந்த மனிதன் மேல் கிருபை வந்தது. இன்னும் கிரியையினாலே தன் கருணையை அவனுக்கு காண்பித்தான். குற்றுயிராய் கிடக்கிற மனிதர்கள் யார்? துஷ்ட சாத்தானுடைய பிடியிலே இருக்கக்கூடியவர்கள். சாத்தான் அவர்களை பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நித்திய கால மரண வாசலிலே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறான். அந்த நல்ல சமாரியன் வேற ஒருவரும் அல்ல, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எடுத்து காண்பிக்கிறது. அவர் மனுஷர்கள் மேல் கிருபையை காண்பித்தார். அவர் பரலோகத்தை விட்டு மனுஷனிடத்திலே, அர்த்தம் இந்த பூமியிலே வந்தார். மனுஷனுடைய மரணத்தை தம்மேல் ஏற்றுக்கொண்டு தம்முடைய இரத்தத்தை அவர்கள் விடுதலைக்காக விலையாக கொடுத்து விட்டார். மரித்தோர்களிலிருந்து கிறிஸ்து மீண்டும் உயிரோடு எழுந்தார். யாரெல்லாம் அவர் மேலும் அவர் மரணத்தின் மேலும் இன்னும் உயிர் தெழுதலின் மேலும் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பையும் பரலோகத்தின் ஜீவனையும் கொள்கிறார்கள். அவர் அவர்களை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறார். இப்படியே நீங்களும் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று உங்களுக்காக தேவனிடத்தில் இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.